الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى، الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى، فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان، ذلك تخفيف من ربكم ورحمة. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் இரட்சகன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நம் உயிரினும் உயிரான உயிரை விடவும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் நற்பாக்கியங்களுக்குரிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலகில் வாழுகின்ற முஃமினான பெருமக்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய இந்நன்னாளில் இறை இல்லத்தில் அமர்ந்து இறை பொருத்தத்தை தேடிக்கொண்டிருக்கிற நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் வற்றாத கருணையும் ஈருலக நற்பாக்கியங்கள் பெற்று வாழவும் ஈருலக சோதனைகள் முசீபத்துகளில் இருந்து பாதுகாக்கப்படவும் நமக்கும் நம் குடும்பத்தார் நம் சமூக மக்கள் யாவருக்கும் ரப்புல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன். நற்பாக்கியங்களுக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தனக்கென்ற தனித்துவமான அஸ்மாக்களை, சிஃபத்துக்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். குர்ஆனுடைய துவக்கத்திலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு சொந்தமான 99 திருநாமங்கள், பெயர்கள் நாமெல்லாம் குர்ஆனில் அதன் அட்டை பகுதியில பார்த்திருப்போம். அஸ்மாஉல் ஹுஸ்னா, அல்லாஹ்விற்கு சொந்தமான அழகிய திருநாமங்கள் என்று பெயர். அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் இருக்கிறது. ஒவ்வொரு பெயரும் ஒரு தனித்துவத்தை, அல்லாஹுவின் தனித்தன்மையை, சிபத்தை, வர்ணனையை கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா 99 சிபத்துக்களுக்கும் அவன் சொந்தக்காரன். அல்லாஹுவினுடைய ஏராளமான குணங்களை, அல்லாஹ்விற்கு சொந்தமான சிபாத்துக்களை அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா பொதிந்திருக்கிறது. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுக்கென்று தனித்துவமான தன்மைகள் நிறைய இருக்கிறது. அது வேற யாராலும் உரிமை கொண்டாட முடியாது. அல்லாஹ்வுக்கென்று சொந்தமான சில சிபத்துக்களும் பெயர்களும் உண்டு. அந்த பெயருக்கு அவன் மட்டுமே தகுதியானவன். முழுக்க முழுக்க அவன் மட்டுமே அந்த தகுதிக்கு உரித்தானவன். அப்படி ஏராளமான அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய வார்த்தைகள் உண்டு. அல்லாஹ் தஆலா ஒரு சில சிபத்துகள், அல்லாஹ்வுக்கு சொந்தமான சிபத்துகளில் சிலவற்றை அடியார்களுக்கும் அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹ் தஆலா ரஹ்மான், ரஹ்மான் என்றால் மன்னிப்பவன். அல்லாஹ் தஆலா ரஹ்மான் என்றால் கிருபையாளன், ரஹ்மத் செய்பவன். அல்லாஹ் தஆலா ரஹீம், அவன் இரக்கமுள்ளவன். அவன் 70 தாயை விடவும் இரக்கமுள்ளவன். அல்லாஹ்வுக்கு ஏராளமான பெயர் இருக்கிறது. அல்லாஹ் தஆலா ரஹ்மானாக இருக்கிறான். தன் அடியார்களும் மற்றவர்களுக்கு மத்தியிலே கிருபை உள்ளவர்களாக, இரக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹ் ரஹீமாக இருக்கிறான். மற்ற அடியார்களும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் பிரியப்படுகிறான். அல்லாஹ் கஃபூர், அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் கஃபார், அதிகம் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ்வுடைய நிறைய பெயர்கள், சிபத்துகள் இருக்கிறது. அவனை மாதிரி மன்னிப்பதற்கு இந்த உலகத்தில் யாரும் இல்லை. அல்லாஹ் மாதிரி யாராலும் மன்னிக்க முடியாது. அல்லாஹ் தஆலா மன்னிப்பதிலேயே மிக உயர்ந்தவர். அதனாலதான் அல்லாஹ்வுக்கு கஃபூர்னு ஒரு பெயர் இருக்கு, அதிகம் மன்னிக்க கூடியவன். இந்த அரபி இலக்கணத்தை படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும், ரொம்ப மன்னிக்கிறவன் கஃபூர்.
ரொம்ப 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 மன்னிக்க கூடியவன். கஃபார், இதுவும் அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னாவிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் மிக மிக மன்னிக்க கூடியவன், மன்னிச்சுக்கிட்டே இருக்கக்கூடியவன். ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படிலாம் இல்லை. தன் அடியார்கள் எவ்வளவு தவறு செய்தாலும் அவன் மன்னிப்பான், கணக்கில்லாமல் மன்னிப்பான். கணக்கு கிடையாது. அவனை ஏதாலும் நாம ஒரு குறிப்பிட்ட ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர முடியாது. அல்லாஹ் தாலாவுக்கு இப்படி ஏராளமான, அல்லாஹ் வாசியோன், விசாலமானவன், விசாலமான எண்ணம் கொண்டவன். அவன் கொடுத்தால் விசாலமாக கொடுப்பவன். இப்படி ஏராளமான அஸ்மாவுல் ஹுஸ்னாவுடைய வார்த்தைகள் உண்டு. அதுல ஒண்ணுதான் கஃபூர், மன்னிப்பவன், கஃபார், மன்னிக்க கூடியவன், அதிகம் அதிகம் மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் தாலா ஒரு சில சிபத்துகளை தன்னுடைய அடியார்களுக்கும் அந்த சிபத்து இருக்கணும்னு நினைக்கிறான், பிரியப்படுறான். நீங்க மற்றவங்கள்ட்ட இரக்கமாக இருக்கணும். எப்படி ரஹ்மான் உங்கள் மீது இரக்கப்படுகிறானோ உங்களுக்கு கீழ் உள்ளவர்கள் மீது நீங்கள் இரக்கப்படுங்கள். ரஹ்மான் எப்படி மன்னிப்பாளனாக இருக்கிறானோ, எப்படி அல்லாஹ் தாலா தன் அடியார்களை மன்னிக்கிறானோ, அதே போல நீங்களும் மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹ் தன் அடியார்களுக்கு அதை பிரியப்படுகிறான். பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்துல தவறு செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா தான் நாடியவர்களை மன்னிக்கிறான். ஒரு அடியான் தவறு செய்கிறான், பாவம் செய்கிறான், குற்றம் செய்கிறான். பாவத்துக்கு பின்னால் அவன் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி மன்னிப்பு கேட்கிற போது அல்லாஹ் தஆலா அவனுடைய பாவங்களை இல்லாமல் ஆக்கி விடுகிறான். பாவ குற்றங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். எவ்வளவு மன்னிப்பான்? அல்லாஹ்வுடைய மன்னிப்புக்கு கணக்கே இல்லை, எல்லை இல்லை, அளவுகள் இல்லை. அல்லாஹ் தஆலா தன் அடியார்களை மன்னிப்பதிலே அவன் மிகைத்தவன். நம்மளால கட்டுப்படுத்த முடியாது, நம்மளால சிந்திச்சு பார்க்க முடியாது, அவ்வளவு பெரிய மன்னிப்பாளன். இப்லீஸ் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு வாதத்தை முன்வைக்கிறான். அல்லாஹ்ட்ட சவால் விடுறான். வானம் பூமி அளவுக்கு உன்னுடைய அடியார்களை நான் பாவம் செய்ய வைப்பேன், என்ன செய்ய முடியும்? உன் அடியார்கள் மனிதர்கள், அவங்களை பாவத்திலேயே மூழ்கடிப்பேன், பாவத்திலேயே அவங்க நரகத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன். என்னால் அதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் நான் செய்ய முடியும், வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன். வாழ்நாள் முழுக்க அவனுக்கு பாவத்திலேயே நான் அவனை கொண்டு போய் தள்ளிடுவேன்.
இப்லீஸ் சொன்ன வார்த்தை அல்லாஹ் தஆலா அடுத்து சொல்கிறான், நீ என்ன வேணாலும் பண்ணு, உனக்கு எல்லா விதமான சௌகரியத்தையும் நான் செஞ்சு கொடுத்துட்டேன், கியாமத்து வரைக்கும் உனக்கு நான் அவகாசம் கொடுத்துட்டேன், நீ எவ்வளவு பெரிய பாவத்தில் கொண்டு போய் மனிதர்களை தள்ளினாலும் வானம் பூமி அளவு அவன் என்னிடத்தில் மன்னிப்பு கேட்டால் விசாலமாக நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் சொல்வார். நீ வானம் பூமி அளவு பாவம் செய்ய வச்சிரு, அது எனக்கு பெருசல்ல. என்னுடைய அடியான் என்னிடத்திலே கையேந்தி விட்டால் அதே அளவிற்கு நான் மன்னிப்பையும் விசாலமாக கொடுப்பேன். என்னுடைய மன்னிப்பு அவ்வளவு விசாலமானது என்று அல்லாஹ் தஆலா பதில் சொல்லி இருக்கிறார். சங்கைக்குரியவர்களே, மன்னிப்பினுடைய உச்சம் அல்லாஹுவிற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி வாய்ந்த தன்மைகளில் ஒன்று அதிகம் மன்னிக்கக்கூடிய பழக்கம். இது அடியார்களுக்கும் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா பிரியப்படுகிறான். இன்னைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே மன்னிக்கக்கூடிய தன்மை இல்லாம போயிருச்சு. ஒருவர் ஒரு தப்பு செய்கிறார், ஒரு தவறு செய்கிறார், அவரை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவம் இல்லாமல் போய்விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே அதிகம் மன்னிக்க கூடியவர்களாகவே இருந்தாங்க. எல்லாரையும் மன்னிச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சுய வாழ்க்கைக்காக சொந்த காரணத்துக்காக வேண்டி யாரையும் பழி வாங்கியதில்லை. ஒருத்தர் பெருமானாருக்கு அநியாயம் செஞ்சிட்டார், அநீதம் இழைத்து விட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனிப்பட்ட காரணத்திற்காக பழி வாங்கியதில்லை. அல்லாஹ்வுடைய சட்டத்தில் யாராவது, அல்லாஹ்வினுடைய மார்க்க விஷயங்களில் யாராவது அநீதம் செய்து விட்டால் அல்லாஹ்வுடைய சட்டத்தை அங்கு அமல் செய்வதற்காக வேண்டி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழி வாங்கி இருக்கிறார்களே தவிர மற்றபடி எந்த காரணத்திற்காக வேண்டியும் யாரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழிக்கு பழி வாங்கியதில்லை, மன்னித்து வாழ்ந்தார்கள். பெருமானாருடைய நற்குணங்களில் ஒன்று. சங்கைக்குரியவர்களே, ஹதீசுகள்ல ஏராளமான செய்திகள் கிடைக்கிறது. மன்னிப்பது என்பது மகத்தான குணம். அல்லாஹ் தஆலா தன் அடியார்கள் மன்னிக்கக்கூடிய குணத்தை தன்னிடத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான். திருக்குர்ஆன் மன்னிப்பவர்களை பற்றி நிறைய பேசுகிறது. யார் மன்னிக்கும் மனப்பான்மையோடு வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஏராளமான பாக்கியங்களில் ஒன்று, அல்லாஹ் அவர்களை இறை அச்சமுடையவர்களாக ஆக்குகிறான், தக்வா உடையவர்களாக தேர்ந்தெடுக்கிறான். குர்ஆன் சொல்லுகிறது, வஅன் தஅஃபு அக்ரபு லித்தக்வா. நீங்கள் மன்னியுங்கள். மன்னிப்பு என்கிற குணம் உங்களை தக்வாவிற்கு நெருக்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும். தக்வாவை, இறை அச்சத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான். வலா தன்சவுல் ஃபத்ல பைனக்கும். மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் உபகாரியாக இருந்து கொள்ளுங்கள், உபகாரம் செய்து வாழுங்கள், உபகாரம் செய்வதை மறந்து விடாதீர்கள். அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். நீங்க என்ன செய்றீங்க, எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் பார்த்து கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் உங்களை பார்த்துட்டே இருக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வுடைய பார்வையை விட்டும் கொஞ்சம் கூட திரும்ப முடியாது. அல்லாஹ் தஆலா மன்னிப்ப விரும்புகிறான். மன்னிப்பவர்களுக்கு அல்லாஹ் தக்வாவை கொடுக்கிறான். இரண்டாவது, அவர்களை சொர்க்கவாதிகளாக தேர்ந்தெடுக்கிறான். குர்ஆன் சொல்கிறது, வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும். அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத், மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள், சொர்க்கத்தின் பாதையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். வஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்த். நீங்க மன்னிச்சீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கூலியாக தருகிறார். அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? வானம் பூமியை விட விசாலமான சொர்க்கத்தை அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கிறான். உஇத்தத் லில் முத்தகீன். இறை அச்சமுள்ள தக்வா கொண்டவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்தை தயார் செய்து வைத்திருக்கிறான். மன்னிப்பினுடைய மகத்துவத்தை குர்ஆன் பல இடங்களில் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு மன்னிச்சாங்க தெரியுமா? பெருமானாரை போல இந்த உலகத்தில் மன்னித்தவர்கள் வரலாற்றில் யாரும் இடம் பிடிக்கல. எல்லாத்தையும் மன்னிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே அவர்கள் பட்ட துன்பங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு பகரத்தை கொடுத்தான். மக்கால பட்ட கஷ்டங்களுக்கும் அநியாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கையை மக்காவை பெருமானாருடைய கையில் அல்லாஹ் தஆலா கொண்டு வந்து கொடுத்தார். மக்காவுடைய வெற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களினுடைய பிரம்மாண்டமான ஒரு படையோடு தன் சொந்த ஊரை, எந்த ஊரை விட்டும் அநியாயமாக பெருமானாரை துன்புறுத்தினார்களோ, அநீதம் செய்தார்களோ, அந்த மக்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமானாருடைய வசத்தில் ஒப்படைக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்காவிற்குள்ளே நுழைந்தார்கள். நுழைஞ்ச உடனே எல்லாரும் சிதறி போனாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய முஷ்ரிக்கீங்கள் எல்லாம் மரண பயத்தை உணர்ந்தார்கள்.
கண்டிப்பா நமக்கு கொலைதான், நம்முடைய ஹயாத் முடிஞ்சிருச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம விட்டு வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு அநியாயம் செஞ்சிட்டோம். ஆட்சி அதிகாரம் கையில் இருக்க காரணத்தினால் நம்ம நிறைய பண்ணிட்டோம், நமக்கு வேற வழியே இல்லை, மன்னிப்பே கிடையாது என்பதாக பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த முஷ்ரிக்கீன்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான ஒரே வார்த்தையில முடிச்சாங்க. யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டுல போனீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னிப்பை வழங்கிட்டான். யாரெல்லாம் உங்க வீட்டுல போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்களோ அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்துட்டான். எல்லோரும் மன்னிக்கப்பட்டீர்கள், எல்லாரும் மன்னிச்சுட்டேன், யாரையும் நான் பழி வாங்க போறதில்லை. நீங்கள் எவ்வளவு அநியாயம் செஞ்சிருந்தாலும் சரி, நான் இந்த நாள் உங்களுக்கு மன்னிப்பை வழங்கிவிட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பு கொடுத்தாங்கன்னா சாதாரணமாகலாம் இல்லை, அவங்க செஞ்ச அநியாயத்திற்கு அளவில்லை. அந்த மக்கள் செய்த கொடுமைக்கு இந்த உலகத்தில் எந்த பகரமும் கொடுக்க முடியாது. அவ்வளவு அநியாயம் செஞ்சிருக்கிறாங்க. அவங்கள கொலை செய்யறது தான் நியாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொலை செய்யணும்னு உத்தரவு போட்டிருந்தாங்கன்னா 100க்கு 100 நியாயம். அது அவங்களுக்கே தெரியும், சம்பந்தப்பட்டவங்களுக்கே தெரியும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பின் வாசலை திறந்து வச்சாங்க. எல்லோருக்கும் மன்னிப்பு கொடுத்தாங்க, யாரையும் தண்டிக்கல. எந்த காரணத்திற்கொண்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பழிக்கு பழி வாங்கல. இந்த உணர்வு, இந்த மன்னிக்கக்கூடிய அந்த மகத்துவத்தை பார்த்து நிறைய பேர் இஸ்லாத்துக்குள்ள வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்டனை கொடுத்திருந்தா கூட அவங்க உள்ளத்துல ஒரு மாற்றம் ஏற்பட்டு இருக்காது. மன்னிப்பை கொடுத்தார்கள், அது தண்டனை விடவும் பெரிதாக இருந்துச்சு, தண்டிப்பதை விடவும் பெருசு. அவன் உள்ளத்துல கரைஞ்சு போயிட்டான். பாவியாக இருந்தாலும் முஷ்ரிக்காக இருந்தாலும் அவனுக்கு பெருமானார் கொடுத்த அற்புதமான ஒரு தண்டனை மன்னிப்பை கொடுத்தாங்க. அவங்க அப்படியே விரைஞ்சு வந்துட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நோக்கி ஓடியாந்துட்டாங்க. நிறைய பேர் பெருமானாருடைய கையை பிடிச்சாங்க, ஷஹாதத்து சொன்னாங்க, இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. பின்னால் மிக பெரும் சஹாபாக்களாக தங்களை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். இரண்டாவது, வரலாற்றுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில உஹதுடைய போர்க்களம் மிக முக்கியமான ஒரு களம். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ரசூலுல்லாஹுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு சிச்சா தன்னுடைய ஈரக்கொலை பெருமானாருக்கு ஒண்ணுன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சும்மா விட மாட்டாங்க. அபூ ஜஹலை என்ன சரின்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹை திட்டனான்னு சொன்ன ஒரே காரணத்திற்காக அபூ ஜஹலை காயப்படுத்தினார்கள்.
பெருமானாருக்காக வேண்டி எல்லா தியாகங்களும் செஞ்சாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வஹ்ஷி என்கிற ஒரு அடிமை, கருப்பு இனத்து நீக்கிறோ அடிமை, அவன் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூரத்தில் இருந்து அம்பு எய்து அவர்களை கொலை செய்கிறான். கொலை செஞ்சதுக்கு உண்டான காரணம் என்னன்னா, அபூ சுஃபியானுடைய மனைவி ஹிந்தா, இந்த பெண்மணி அவங்களுடைய தந்தைய ஹஸரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்ர் போர்ல கொலை செஞ்சிருப்பாங்க. அத்தாவை கொலை செஞ்சதுக்காக வேண்டி பழிக்கு பழி வாங்கணுங்கிற நோக்கத்துல ஹிந்தா என்கிற அந்த முஷ்ரிக்கான ஒரு பெண்மணி வஹ்ஷி என்கிற ஒரு அடிமையை ஏற்பாடு செஞ்சு அவனுக்கு ஒரு கூலியை கொடுத்து தூரத்துல இருந்து ஹம்சாவை நீங்க கொலை செய்யணும். அவர் நல்ல அம்பு எறிவார் வஹ்ஷி, நல்ல அம்பு எறியக்கூடியவரை கூலி கொடுத்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொலை செய்யணுங்கிறதுக்காக வேண்டிய ஏற்பாடு செய்யறாங்க. தூரத்திலிருந்து சரியா குறிப்பார்த்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்கிறார்கள். நல்ல கவனிக்கணும், மகத்தான வீரர் ஹம்சா என்று சொன்னால் சிங்கம் என்று சொல்வார்கள். அவர்களை யாராலும் நெருங்க முடியாது. உமர் கூட கொஞ்சம் யோசிப்பார், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய வீரத்துக்கு முன்னால் யாரும் நிற்க முடியாது. அதனால தான் அவங்க நேருக்கு நேர கொல்லல, தூரத்துல இருந்து பின்னால தாக்குனாங்க. அவங்களுக்கு தெரியாத இடத்துல இருந்து அம்பு எறிஞ்சு கொண்டாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொலை செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய வயித்தை கிழிச்சு அதில் இருக்கக்கூடிய குடல்களை எல்லாம் எடுத்து அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியையும் எடுத்து கிழிச்சு அவங்களை மிக கோரமான முறையில கொலை செய்தார்கள். ஹிந்தாவுக்கு அவ்வளவு வெறி. செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மௌத்தாக்களை எல்லாம் பார்ப்பாங்க. ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உடல் சின்ன பின்னமா கிடக்குது. உடல்ல உள்ள எல்லாமே எல்லாத்தையும் வெளியெடுத்துட்டு பிச்சு கொதறி ரொம்ப கோரமா இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு மரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல. அதுவும் சொந்த சிச்சா ரசூலுல்லாஹால தாங்கிக்க முடியல, ரொம்ப அழுதாங்க, பார்க்க முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் சிச்சாவுடைய மரணம் வாழ்நாள் முழுக்க தன்னுடைய நினைவிலேயே இருந்துச்சு, கவலைப்பட்டுட்டே இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிலையா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய மன்னிப்பு குணம் பாருங்களேன். அந்த ஹிந்தா என்கிற பெண்மணியும் இஸ்லாத்துக்குள்ள வந்தாங்க. அந்த வஹ்ஷி என்கிற அந்த அடிமை, ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொலை செய்த அடிமை இருக்கிறார் அல்லவா, அவர் பின்னால் உள்ள ஒரு காலத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய இடத்தை தேடி வர்றார்.
இஸ்லாத்துக்கு வரணும்னு நினைக்கிறார், ஈமானை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி வர்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து ஷஹாதா கலிமா சொல்லி கொடுத்தாங்க. கலிமா சொல்லி கொடுத்துட்டு கேட்டாங்க, எங்க சிச்சாவை கொலை செஞ்சீங்களே, எப்படி கொன்னீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன்னு கேட்டாங்க. அவர் சொல்ல சொல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கண்கள்ல தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கு. பெருமானார்னால தாங்க முடியல. இப்படியெல்லாம் நடந்துச்சா, இப்படியெல்லாம் நடந்துச்சான்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதுகிட்டே கேட்கிறாங்க. கடைசியில சொன்னாங்க, ஒரு வார்த்தை சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்க, ஈமான் கொண்டுட்டீங்க, இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில ஏன் முன்னால நீங்க வராம இருந்துக்க முடியுமான்னு கேட்டாங்க. உங்களை நான் பார்த்தா என்னுடைய சிச்சாவுடைய மரணத்தின் நிகழ்வு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது, அதனால எனக்கு ரொம்ப பெரிய மன உளைச்சல் ஏற்படுது. நீங்க செஞ்ச அந்த அநியாயம் என் கண் முன்னால வந்து போகுது, என்னால தாங்க முடியல. உங்கள்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்கிறேன், நீங்க என் கண்ணுல மட்டும் படாம கொஞ்சம் ஒதுங்கி கொள்ள முடியுமா என்று கேட்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு பெரிய மன அழுத்தம் இருந்தால் அந்த வார்த்தை பெருமானாருடைய நாவில் வந்திருக்கும். அப்படிப்பட்ட பாவம் செய்தவர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகத்தான மன்னிப்பை கொடுத்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. நம்மளா இருந்தா நமக்கு ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசிட்டா வாழ்நாள் முழுக்க மூஞ்சியில முழிக்க மாட்டோம். ஏதாவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சின்ன அநியாயம் செஞ்சுட்டா இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்க வேணாம், இதெல்லாம் வாழ்க்கையில கற்பனையே பண்ண முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நடந்த இந்த அநியாயங்கள் எல்லாம் நம்மெல்லாம் வாழ்க்கையில கற்பனை பண்ண முடியாது. கொஞ்சம் சின்னதா ஏதாவது ஒண்ணு நடந்தாலும் கூட அதை வாழ்க்கையில அப்படியே வச்சிருக்கிறோம். மன்னிக்க மாட்டேன், இது உறுதியா இருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னிப்பின் விசாலத்தை நமக்கு காண்பிச்சு கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல ஒரு சஹாபாக்களுடைய படை நஜ்ரானுக்கு போறாங்க. அங்கிருந்து உசாமா என்கிற சுமாமா என்கிற ஒரு சஹாபி, அவர் அப்ப இஸ்லாத்தை ஏத்துக்கல, அவரை கைதியா பிடிச்சிட்டு வர்றாங்க. சுமாமா பின் உசால், அவர் மஸ்ஜிதுன் நபவியில கட்ட வைக்கப்பட்டிருக்கிறார். உஸ்துவானே சுமாமா என்பதாக அவருக்கு ஒரு அவருடைய பெயர்ல ஒரு தூண் இருக்கு, அந்த தூண்ல கட்டப்பட்டிருக்கிறார். அவர் எதிரி, அவர் கொலை செய்யப்படுவதற்கு தகுதியானவர், அவரு கட்டப்பட்டிருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சுமாமாட்ட வந்து கேட்டாங்க, சுமாமா, நான் உனக்கு என்ன தீர்ப்பு கொடுப்பேன்னு நீ நினைக்கிறேன்? அவர் சொன்னாரு, நீங்க என்னை கொலை செய்தால் அந்த கொலைக்கு நான் தகுதியானவர். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒருத்தர் கொலை செஞ்சுட்டாருன்னா அவருக்கு பகரத்துக்கு பகரம் அவரை திரும்ப கொலை செய்யணும், அவருடைய குடும்பத்தார்கள் மீது அது ஹக்கு இருக்கிறது.
அப்போ நீங்க கொலை செஞ்சீங்கன்னா நான் அதுக்கு தகுதியான ஆள் தான். ஏன்னா நான் நிறைய கொலைகள் செய்திருக்கிறேன், இஸ்லாத்துக்கு எதிராக நிறைய சூழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறேன். ஒரு கால் நீங்க மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு நான் உபகாரியாக இருப்பேன், நன்றி உள்ளவனாக இருப்பேன். மூணாவது, இல்ல என்னிடத்திலிருந்து நீங்க செல்வத்தை எதிர்பார்த்தால் உங்களுக்கு நிறைவான செல்வத்தை நான் கொடுப்பேன். அல்லாஹ்வுடைய சட்டம் என்னன்னா, ஒருத்தர் கொலை செஞ்சிட்டார் அப்படின்னா கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தார்கள் பகரத்துக்கு பகரம் வாங்கி கொள்ளலாம். கொலைக்கு பகரமாக கொலை செஞ்சவரை திரும்ப இவங்க கொலை செய்வதற்கு அனுமதி இருக்கிறது. இன்றைய வரைக்கும் இஸ்லாத்தினுடைய ஷரியத்துடைய சட்டம், இஸ்லாமிய ஷரியத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய நாடுகள்ல கிசாஸ் என்கிற சட்டம் இருக்கிறது. ஆனா அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு விதிவிலக்கு கொடுக்கிறான். ஃபமன் உஃபிய லஹு, யார் அந்த குடும்பத்தார்கள் மன்னிச்சு விட்டுட்டாங்கன்னா, மன்னிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க, அதற்காக தியத் வாங்கிக் கொள்ளலாம். தியத் அப்படின்னா ஈட்டு தொகை. அந்த கொலை செய்யப்பட்டவருடைய குடும்பத்தாருக்கு ஈட்டு தொகையை கொடுத்துட்டு இந்த குடும்பத்தார்கள் மன்னிப்பதற்கு அல்லாஹ் தஆலா அனுமதி கொடுக்கிறார். சுமாமா என்பவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லிட்டார். சொன்னதுக்கு அப்புறம் பெருமானார் போயிட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் மஸ்ஜித் நபவியில தினமும் காலையில வருவாங்க, 5 நேரம் தொழுவாங்க, எல்லா அமல்களும் நடக்கும். ரெண்டாவது நாள் பெருமானார் வந்து கேட்டாங்க, சுமாமா இப்ப நீ என்ன நினைக்கிறேன்னு கேட்டாங்க. அதே வார்த்தையை சொன்னார். மூணாவது நாளும் கேட்டாங்க, அதே வார்த்தையை சொன்னார். கடைசியில நாலாவது நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய கைத்தை அறுத்து விட்டுருங்கன்னு சொன்னார். கைய கட்டி போட்டதை அவுத்துருங்கன்னு சொன்னாங்க. அவுத்து விட்டுட்டாங்க சஹாபாக்கள். சஹாபாக்களுக்கு என்னன்னா, இவர் எதிரி, இவர்னால நமக்கு ஆபத்து ஏற்பட்டா என்ன பண்றது என்பதாக யோசிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்படாதீங்க, அவர் விட்டுருங்கன்னு சொன்னாங்க. கைத்தை அவுத்த உடனே அவர் ஓடி போனது. தப்பிச்சிட்டா, இஸ்லாத்திற்கு முஸ்லிம்கள்ட்ட மாட்டிட்டோமே அப்படின்னு ஓடி போல. நேர போனார், ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்துக்குள்ள போனார். அங்க போய் குளிச்சுட்டு வந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்தை பிடித்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக முஹம்மதுன் ரசூலுல்லாஹ் கலிமா ஷஹாதா சொன்னார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார். அதுதான் வரலாற்றிலே ஆழமாக பதிவு செய்யப்படுகிறது. சொன்னாரு, இந்த நேரம் வரைக்கும் உலகத்திலேயே ஒரு முகம் எனக்கு வெறுப்பிற்குரியது என்று சொன்னால் உங்கள் முகத்தை தவிர வேறு எந்த முகமும் எனக்கு வெறுப்பானதில்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பத்தி சொல்றார். ஆனால் இந்த நொடியில இருந்து உலகத்திலேயே ஒரு முகத்தை நான் நேசிப்பதாக இருந்தால், பிரியப்படுவதாக இருந்தால் அது உங்கள் முகம்தான் என்று சொன்னார்.
உலகத்திலேயே உங்க மார்க்கத்தை விட வேறு எந்த மார்க்கமும் எனக்கு வெறுப்பிற்குரியதாக இல்லை. ஆனால் இந்த நொடியில இருந்து இஸ்லாம் தான் என்னுடைய உயிர் மூச்சாக நான் ஏற்றிருக்கிறேன். என்ன காரணம் தெரியுங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டிப்பதற்கு தகுதியானவர்களை கூட தன்னுடைய வாழ்க்கையில மன்னித்தார்கள். அந்த மன்னிப்பு என்கிற மகத்தான குணத்தை பார்த்துதான் நிறைய பேர் பெருமானாரினுடைய ஈர்ப்புக்குள்ளே வந்தார்கள் என்பது வரலாறுகள் பதிவு செய்யப்படுகிறது. ஆக சங்கைக்குரியவர்களே, இன்றைய தினத்திலே நாம் மன்னிப்பை பற்றி பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா மன்னிக்க கூடியவன். அல்லாஹ்வுடைய அஸ்மாவுல் ஹுஸ்னா என்கிற 91 பெயர்களிலே அல்லாஹ்வுடைய தன்மைகளை பற்றி சொல்லக்கூடிய இடங்கள்ல ஒண்ணு, அல்லாஹ் அதிகமாக மன்னிக்க கூடியவன். அல்லாஹ் தன் அடியார்கள் மன்னிப்பதை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று குர்ஆனுடைய வசனங்கள் நமக்கு நிறைய சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில எல்லா கட்டங்களிலும் எல்லோரையும் மன்னித்தார்கள், மன்னித்து வாழ்ந்தார்கள் என்பதாக நபியினுடைய வாழ்க்கையினுடைய வரலாறுகளையும் நாம் பார்த்தோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இதை நமக்கு படிப்பினையாக கொடுத்திருக்கிறான். வாழ்க்கையில மற்றவர்களை மன்னிக்க வேண்டும், மன்னிக்கக்கூடிய குணத்தை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும். இது அல்லாஹ் ரசூல் நம்மிடத்திலே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மகத்தான குணம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட மன்னிக்கும் குணத்தை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. அந்த மன்னிப்பை கொண்டு அல்லாஹ் தஆலா நமக்கு சொர்க்கத்தையும் இறை பொருத்தத்தையும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்ளவும்.